விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்திலே குரு புஷ்ய யோகம் இருக்கிறது. அபாரமான நாள், தெய்வ கடாட்சம் நிறைந்து இருக்கக்கூடிய நாள். பாக்யம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி நடக்கணும்னு இருக்கீங்களோ அந்த விஷயம் சும்மா டக்குன்னு நடக்கும். பொதுவாக அந்த பூச நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது, அது குருவாரமாக இருக்கும் பொழுது, வியாழக்கிழமையாக இருக்கும்போது, அது உங்களுக்கு பாக்யஸ்தானமாக இருக்கும் பொழுது வெளியூருக்கு போகணும்னு எண்ணங்கள் இருந்ததுன்னா நடக்கும். யாருக்கெல்லாம் நல்ல வரன் வேணும், மனசில் அந்யோன்யம் பிறக்கலை, எனக்கு பிடிக்கல சார் அந்த பையனை, எனக்கு பிடிக்கல சார் அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் பார்க்குறீங்கன்னா அது மாறிடும், உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லைன்னு சொல்லி வேண்டின்னு இருக்கீங்கன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக பித்ருஸ்லாக்கியங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிராப்தம், ஆண் குழந்தை வாரிசுகள் உருவாகக்கூடிய, அதாவது என்னுடைய தலைமுறை தலைக்கும் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மெயினாக இன்றைய நாளை பார்க்கும் பொழுது அப்பாக்களுக்கு அற்புதமான நாள், தெய்வ கட்டாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க.